வானூர்திகளையும் வானூர்தி நிலையங்களையும் தனியாருக்கு கொடுத்துவிட்ட பிறகு இந்திய ஒன்றிய அரசுக்கென்று சொந்தமான வானூர்திகள் இல்லை. பிறகு எதற்காக வானூர்தி நிலையம் அமைக்க ஆட்சியாளர்கள் துடிக்கிறார்கள்? அரசின் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களின் நிலங்களை கையகப்படுத்தி வானூர்தி நிலையங்களை அமைத்துவிட்டு அதன் பிறகு அதனை தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்க தரகு வேலை செய்யும் ஆட்சியாளர்களின் சூழ்ச்சியை முறியடித்து மக்களின் வாழ்வுரிமை காக்கும் போராட்டம் உறுதியாக வெல்லும். நாடு வல்லரசாக வேண்டும் என்று கனவு காண்பவர்கள் உணவுக்கு எங்கே போவார்கள்? உணவில் தன்னிறைவு அடையாத நாடு முன்னேற்றம் காண முடியுமா? உணவு இறக்குமதி செய்யும் நாடு பொருளாதார நெருக்கடியில்தான் சிக்கி தவிக்கும் என்பது பொருளாதார வல்லுநர்களின் கருத்து. நிலம் இருந்தால்தான் மனிதர்கள் மனிதர்களாக இருக்க முடியும். நிலத்தை நம்பியிருக்கும் வேளாண் குடிகளை நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தினால் நாட்டில் யாருக்கும் உணவு இல்லாமல் போகும். எதை வேண்டுமானாலும் பொறுத்துக் கொள்பவர்கள் கூட பசியை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள்.